தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல தலைவரை காணவில்லை, தேவேந்திரகுல தலைவரை காணவில்லை என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். இன்று காலை இன்ஸ்டாகிராமில் ஒரு பரபரப்பான ஒரு செய்தி வெளியிடப்பட்டது, தேவேந்திரகுல தலைவரை காணவில்லை என்று. இது தென் மாவட்டத்தில் தேவேந்திரகுல சமுதாய மக்கள் மத்தியிலே சற்று அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஆம், அவர் வேறு யாரும் அல்ல, வடிவேல் ராவணன். வடிவேல் ராவணன் 1989ஆம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட பொழுது கொள்கை பரப்பு செயலாளராக, கொள்கை விளக்க அணி செயலாளராக அவர் இருந்தார். 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில், அதாவது ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்ட தேர்தலில் அவர் நிலக்கோட்டை சிறைச்சாலையில் இருந்தார். சிறைச்சாலையில் இருந்து கொண்டே நிலக்கோட்டை தொகுதியில் AS பொன்னம்மாளை எதிர்த்து போட்டியிட்டார். 96ஆம் ஆண்டு ஆண்டிப்பட்டி தொகுதியில் போட்டியிட்டார். பின்பு விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டார். சட்டசபை தொகுதிக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் போட்டியிட்டார். பலமுறை தமிழக சட்டப்பேரவை மற்றும் பாராளுமன்றத்துக்கு போட்டியிட்டு தோல்வியை தழுவியவர். ராசியில்லா ராஜா என்று பெயர் பெற்றவர். இவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளராக இருந்து வருகிறார். தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி டாக்டர் ராமதாஸ் தலைமையில் ஒரு அணியாகவும் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் ஒரு அணியாகவும் செயல்படுகிறது. ஏறத்தாழ 90% மேற்பட்ட தொண்டர்கள் அன்புமணி ராமதாஸ் பக்கம் உள்ளனர். பாட்டாளி மக்கள் கட்சியின் பொருளாளர் திலகபாமா நீக்கப்பட்டு விட்டார். அவர் அன்புமணி ராமதாஸ்க்கு ஆதரவாக செயல்பட்ட காரணத்தினால். இந்த சூழ்நிலையில் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இன்று காலை பரபரப்பு பேட்டி அளித்தார். வடிவேல் ராவணனை காணவில்லை, கண்டுபிடித்து தருபவர்களுக்கு சன்மானம் வழங்கப்படும் என்று தெரிவித்தார். இதற்கு காரணம் டாக்டர் ராமதாஸ் கூட்டத்தில் வடிவேல் ராவணன் கலந்து கொள்ளாததுதான் காரணம். அன்புமணி ராமதாஸ் கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது. அவர் அன்புமணி ஆதரவாளராக மாறிவிட்டார் என்று கூறப்படுகிறது. வடிவேல் ராவணன் அவர்களை பலமுறை டாக்டர் ராமதாஸ் அலைபேசியில் அழைத்தும் அவர் எடுக்கவில்லை என்றும் அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்றும் கூறப்படுகிறது. ஆகவே வடிவேல் ராவணன் அன்புமணி ராமதாஸ் ஆதரவாளராக மாறிவிட்டார். எந்த நேரத்திலும் வடிவேல் ராவணன் கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து வடிவேல் ராவணன் அவர்களை ராமதாஸ் நீக்குவார். ஆக டாக்டர் ராமதாஸ் இன்று காலை வடிவேல் ராவணனை காணவில்லை, கண்டுபிடித்து தருபவர்களுக்கு சன்மானம் வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். வடிவேல் ராவணன் வெளிப்படையாக வந்து தான் அன்புமணி ஆதரவாளரா டாக்டர் ராமதாஸ் ஆதரவாளரா என்று இன்னும் தெரிவிக்கவில்லை.
அநேகமாக இன்று மாலைக்குள் அவர் அன்புமணி ராமதாஸ் ஆதரவாளரா ராமதாஸ் ஆதரவாளரா என்பதை தெளிவாக விளக்கி விடுவார். ஆனால் வடிவேல் ராவணன் எங்கிருக்கிறார் என்று தெரியவில்லை. அமைதியாக அவர் உள்ளார். இந்த சூழ்நிலையில் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வடிவேல் ராவணன் எங்கிருக்கிறார் என்று தெரியவில்லை, மதுபான கூடத்தில் உள்ளாரா அல்லது வெளிநாட்டில் போய் உள்ளாரா என்று தெரியவில்லை என்று நக்கலாக தெரிவித்துள்ளார். ஆனால் வடிவேல் ராவணன் இதுவரை தைலாபுரம் பக்கம் எட்டி பார்க்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.